ஓகே, இந்த 12 ராசியில் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய 3 ராசிகள் அப்படின்னு சொல்லப்படுவது 3, 6, 11 ராகு இருக்கும் ராசி எதுவோ அந்த ராசி ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு 11 ராகும் மேசமும், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு 3 ராகும், சரிங்களா. அதுக்கடுத்து கன்னி ராசிக்கு 6 ராகு, 3, 6, 11 உள்ள ராகு ராஜயோகத்தை கொடுக்கும். அப்போது இந்த ராகு இருக்கக்கூடிய ராசி போவாங்களா கும்ப ராசியில் உங்களுக்கு வேறு ஏதேனும் கிரகங்கள் இருக்கக்கூடாது. கிரகங்கள் இருந்தால் அது பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால் மேசம், கன்னி, தனுசு இந்த 3 ராசி இந்த வருடம் rahu ketu peyarchi ராஜயோகத்தை கொடுக்கும் என்பதில் ஒரு ஐயம் இல்லை, தைரியமாக இருக்கலாம். இந்த 3 ராசி 3 லக்கணக்காரர்களுக்கு அஷ்டமச்சனை, ஏழரை சனி, வேற என்ன திசாபுத்தி நடந்தாலும் சரி எதுவும் பெரிய லெவலில் உங்களுக்கு பாதிப்பு தராது. இந்த ராகு கேது யோகத்தை கொடுக்கும். அதுக்கடுத்து வந்து குரு பெயர்ச்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் குருவும் உங்களுக்கு ரொம்ப நல்லா நன்மையை தரப்போகிறாரு. இதுக்கடுத்து ஒரே ஒரு விஷயம், இந்த கும்பத்தில் உங்களுக்கு கிரகம் இல்லாமல் இருந்தால் ஓகே. இந்த கும்பத்தில் வேறு ஏதேனும் கிரகம் இருந்ததுன்னா, சூரியன் இருந்தால் கம்பல்சரி உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுல கண், பேக் பெயின், முடி உதிர்வு இதை கொடுக்கும். கௌரவத்துக்கு பங்கு வரக்கூடிய ஒரு பாதிப்பை கொடுக்கும்னு சொல்லிட்டேன். வேலையிலையும் மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் வரும். அதே மாதிரி கும்பத்தில் சந்திரன் இருந்தால் வேலை இடமாற்றம், வீடு இடமாற்றம், தொழில் இடமாற்றம் அந்த மாதிரி 3 நடக்கும். மன உளைச்சலாகவும் கர்ப்பப்பை பிரச்சனை வரும், இடது கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், தொந்தரவுகள் வரும் சந்திரன் சொல்லிட்டு. அதுக்கடுத்து செவ்வாய் இருந்தால் விபத்து, பல்லு சம்பந்தமான கம்ப்ளைண்ட்டு, அஜீரண கோளாறு, அதுக்கடுத்து எலும்பு அப்படின்னு சொல்லுவாங்க, கால் எலும்புகள் அல்லது ரத்தத்தில் ஏதாவது தொந்தரவுகள் வரலாம். ஏதாவது புதிய தொற்று நோயின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது வரலாம். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கடுத்து புதன், இந்த புதன் கும்பத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லும்போது டாக்குமெண்ட் பிரச்சனை வரும். அதனால் ரொம்ப யாருக்காவது ஒரு செக்கு ஏதாவது கையெழுத்து போட்டு தரீங்கன்னா கரெக்டாக செக் பண்ணி போட்டு கொடுங்க. இல்லை ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி போகிறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இல்லாட்டி நீங்கள் ஜாமீனில் மாட்டி உங்கள் சொத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேங்க் அக்கௌண்ட்டு வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத ஏதாவது ஒரு நிறைய இன்றைக்கெல்லாம் SMS வருது, ஒரு லிங்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் பணமெல்லாம் போயிடுது. அந்த மாதிரி புதன் இருந்தால் ஏமாற வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு இருந்தால் நீங்களே பணத்தை போட்டு பேராசையின் பேரில் ஏமாந்துருவீங்க. அதே மாதிரி நகை எடுக்கிறதுல வந்து கவனம் வேணும், இல்லாட்டி ஏமாந்துருவீங்க. நகையை எடுத்துகிட்டு நகைக்கடையிலே வந்து நகையை வச்சுட்டு வெறும் டப்பாவை மட்டும் எடுத்துகிட்டு வந்தவங்களாம் இருக்காங்க. இந்த மாதிரி ராகு குரு மேலே போகும்போது அந்த மாதிரி நிறைய பேர்த்த நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் கவனம் வேணும். சுக்கிரன் மேல் ராகு போகும்போது உங்களுக்கு ஒருவேளை கும்பத்தில் சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சூதாட்டத்தில் கவனம் வேணும். இன்றைக்கி ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் திறந்தா இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும் ஃபுல்லாக சூதாட்டமாக தான் இருக்குது. ரொம்ப கவனம் வேணும். அதுக்கடுத்து இந்த சுக்கிரன் மேலே ராகு போகும்போது ரொம்ப நன்மை அப்படின்னா இடம் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம். சூதுங்கிற விஷயத்தில் கவனமாக வேணும், கவனம் வேணும். இதுக்கடுத்து தேவையில்லாத இல்லீகல் கான்டாக்ட் ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்கும் வரும், அதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டால் நல்லது. அதுக்கடுத்து சனி கும்பத்தில் உங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது தொழிலை விருத்தி பண்ணுறதுக்காக கடனை வாங்கி போட சொல்லும். கடன் வாங்காமல் இருக்கிறது என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். இல்லை தொழிலை அப்படியே இடமாற்றம் வேணால் செய்யுங்களே தவிர்த்து வேறு எதுவும் பெரிய லெவலில் நீங்கள் செய்ய வேணாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே கும்பத்தில் ராகு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு 50% கஷ்ட காலத்தை கொடுத்து உங்களை அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்கு பயிற்சி அதிகமாக கொடுக்க வைக்கும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதே கும்பத்தில் கேது இருந்ததுன்னா ஜாதகருக்கு வயிறு கால்வலி இரண்டு தொந்தரவை கொடுத்துட்டு அதுக்கடுத்து கடின உழைப்பு கொடுக்கும். இவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. மற்ற ராசிக்காரர்கள் பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ராசின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கடுத்து பாதிப்பை கொடுக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு முறை சொல்லிடுறேன்.
முன்னாடியே சொல்லிட்டீங்க.
கும்பம், மிதுனம், துலாம் இதுதான் பாதிப்பு கொடுக்கும். அதுக்கடுத்து 50% மகர ராசி பாதிப்பு கொடுக்கும். சரிங்களா? ரைட். இந்த rahu ketu peyarchi இப்போ முடிஞ்சது. இப்போ உங்கள் சிம்ம ராசி துலா லக்னம், கும்பத்தில் சனி, சிம்ம ராசி துலா லக்னம்னு சொல்லிட்டீங்க.
மறுபடியும் சொல்லுங்க.
நீங்கள் துலா லக்னம் கும்பத்தில் சனினாலே தொழிலுக்காக வேலைக்காக இடமாற்றம் செய்ய போகிறீங்கன்னு அர்த்தங்க. வேறு எதுவும் பெரிய பாதிப்புகள் தராது. தொழிலுக்காக பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டு செய்யக்கூடாது. தொழிலுக்காக பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டு செய்யக்கூடாது. தொழிலுக்காக கடன் வாங்கக்கூடாது. சிம்ம ராசி கடன் ஆகும்னு சொன்னோன்னா இப்போ நீங்கள் தேவையில்லாமல் கடன் வாங்கினீங்கன்னா என்ன ஆகும்? அது மாட்டிக்கும். சிம்ம ராசி துலா லக்னம், லக்கணத்துக்கு 5ல் வந்து உங்களுக்கு ராகு வர்றதுனால கண்டிப்பாக பெரிய லெவலில் கடன் வாங்கக்கூடாது. அதுக்கடுத்து மிதுனத்தில் சுக்கிரன் சொல்லிட்டு போட்டிருக்காரு அமுதானந்து. மிதுனத்தில் சுக்கிரனுக்கு வந்து இடம் வாங்கலாம், சரிங்களா? வண்டி வாகனம் வாங்கலாம். தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பை அதிகப்படுத்தக்கூடாது. முடிஞ்ச வரை ஃப்ரெண்ட்ஷிப்பை கம்மி பண்ணிக்கணும். அதுக்கடுத்து சூரியன் புதன் மிதுனத்தில், குரு வக்கரம், ராகு துலாத்தில். ஏற்கனவே ஜனராகு எதுக்கு திரிகோணத்தில் ராகு வர்றதுனால வேலையில் ஏதாவது தொந்தரவுகள் வரும். கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வரலாம். வேறு எதுவும் பெரிய பாதிப்புகள் வராது. சரிங்களா? கர்ணனுக்கு சூரியன் புதன் மிதுனத்தில் சொல்லியிருக்கீங்க, குரு வக்கரம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ராகு துலாத்தில். ஓகே. சனி வந்து வக்கரம், சந்திரன் கும்பத்தில். கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கர்ணன் சந்திரன் கும்பத்துலேன்னு கடைசியாக போட்டிருக்கீங்க. கும்பராசி கும்ப லக்கணத்துக்கு கொஞ்சம் மன உளைச்சல்கள் நிறையா வரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நீங்கள் இருக்கணும். வேலையில் ரொம்ப கவனம் வேணும். தேவராஜன், என்ன ராசி, எனக்கு என்ன நடக்கும் தொழில், டேட்டா பொறுத்து கொடுத்துருக்கீங்க. இது அடுத்த லைவ் செக்ஷனில் டேட்டா பொறுத்து போட்டு பார்க்கலாம்.
மீனம் ராசியில் 4 கிரகம், சனி, சுக்கிரன், கேது, சூரியன். என்னுடைய லக்னம் மகரம், ரிஷப ராசி. இப்போ மீன ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கப்பாண்டி, சனி, சுக்கிரன், கேது, சூரியன் 4 கிரகம் இருந்திருக்கு. பாடா படுத்தி எடுத்திருக்குமே உங்களை போன வருஷம். மீன ராசியில் சூரியன் மேலே ராகு வந்தப்பே பெரிய பாதிப்பு கொடுத்துருக்கோம். சுக்கிரன் மேலேயும் ராகு வந்திருக்கு, சனி மேலேயும் ராகு. அப்போ ரொம்ப பாடாக படுத்தி எடுத்திருக்கோம். இந்த வருஷம் அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை. சரிங்களா? நீங்கள் தைரியமாக இருக்கலாம். சரிங்களா? ஆனாலும் இந்த வருஷமும் நீங்கள் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. மோகன்ராஜ், சிம்ம ராசி, பூர நட்சத்திரம். தேவையில்லா கடன் வாங்காதீங்க, தேவையான கடன் மட்டும் வாங்கிக்கிங்க போதும். மகரம், உத்திராடம். இந்த மகர ராசி உத்திராட நட்சத்திரம் சிரிஜா பிரதீபா, ஸ்ரீஜா பிரதீப். ஓகே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் பெண்டிங்கில் உள்ள ஏதாவது விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால், ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணுறேன், எதுவுமே முயற்சி பண்ணுறேன், எதுவும் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு இப்போ ஒவ்வொரு லக்னத்துலையும், இப்போ மேச லக்னம்னு வச்சுக்கோங்க. இப்போ மேச லக்னத்தில் இப்போ சூரியன் இருக்கார் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது இங்கே ராகு வந்து 3ஆம் பார்வையில் மேசத்துக்கு 11 இருந்தாலும் 3ஆம் பார்வையில் அந்த சூரியனை பார்ப்பார். அப்போ பார்க்கும்போது அங்கே ஒரு பாதிப்பு கொடுப்பாரு. சரிங்களா? அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் கடகத்தில் இருக்குன்னு வச்சுக்கலாம். மேச லக்னம், மேச ராசி நான் யோகம்னு சொல்லிட்டேன். அதே இடத்துல இந்த மேசராசிக்கு 4ல் செவ்வாய் இருக்கிற லக்னாதிபதி. இந்த செவ்வாய் போய் ராகுவை 8ஆம் பார்வையாக பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது அப்போ பாதிப்பு கொடுப்பார். அப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் இதுலன்னா, ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், குரு பயிற்சியாக இருக்கட்டும், இது எந்த கிரகத்தின் மீது போகாமல் இருக்கும்போது அது பெரிய பாதிப்பை தரதில்லை. ஒரு கிரகத்தை மேலே பயணிக்கும் போதோ, ஒரு கிரகத்தை கூட சேர்ந்து போகும்போதோ, அல்லது ஒரு கிரகத்தை பார்க்கும்போதோ அது கண்டிப்பாக பாதிப்பை தருதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அப்போ உங்களுக்கு வேறு யோக திசாபத்தி நடந்தாலும் பாதிக்கும், இல்லை அவயோக திசாபத்தி நடந்தாலும் எச்சா பாதிக்கும். இந்த ராகு கேதுக்களை பொறுத்தவரைய பாதிப்புகள் ராகு அதிகமாக கொடுக்கும். கேது வந்து பெரும்பாலும் பாதிப்புகளை தடுக்கும். சரிங்களா? ராகு கொடுக்கும், கேது தடுக்கும். அதே இடத்துல ராகு வந்து போகும்போது எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கும், அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்ததுக்கு ஒரு ஈக்குவலான ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொருளாதாரத்தையோ அல்லது ஒரு தொழிலையோ நம்மளுக்கு கொடுக்காம போகாது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதனால் யாரும் ராகு கேது பெயர்ச்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம். இதை பற்றி இன்னும் தெளிவாக இன்னும் நிறையா பரிகாரங்களோட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 200 பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களோட நம்ம செய்வோம். நான் அடுத்த ஒரு லைவ் செஷன் இருக்குது, பார்ட் 2ன்னு சொல்லி ரெண்டாவது லைவ் செஷன் நெக்ஸ்ட் வீக் வெள்ளிக்கிழமை இருக்குது. அதில் நம்ம பார்ப்போம். இதில் இன்னும் ராகுக்கு வந்து இப்போ நிறையா பரிகாரம் அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் பரிகாரம் வேறுபடும். இப்போ சூரியன் மேலே ராகு போகும்போது ஒரு பரிகாரம், ஒரு இப்போ திருவண்ணாமலை போங்க அப்படின்னு சொல்கிறோம். அதே இடத்துல சந்திரன் மேலே போகும்போது மேல்மலையனூர் அங்காளம்மன் போங்கன்னு சொல்லுவோம். அதே இடத்துல திருச்சி சமயபுரமும் போகலாம். செவ்வாய் மேலே ராகு போகும்போது இப்போ பழனி போகிறதுக்கும் அதே இடத்துல சாய்பாபா கோயிலுக்கும் போகலாம். செவ்வாய் மேலே ராகு போகும்போது. புதன் மேலே ராகு போகும்போது ஸ்ரீரங்க பெருமாள் போகலாம். சரிங்களா? ஸ்ரீரங்கம் போகலாம். சுக்கிரன் மேலே ராகு போகும்போது ஸ்ரீரங்கம் போகலாம். குரு மேலே ராகு போகும்போது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதிகளை போகிறது ரொம்ப சிறப்பு. அதுக்கடுத்து சனி மேலே ராகு போகும்போது குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? இப்போ கும்பத்தில் சனின்னு ஒருத்தர் போட்டிருந்தீங்க, குலதெய்வ வழிபாடு ஒரு முறைக்கு 2 முறை போய் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து ஜனன ராகு எது மேலேயே ராகு எது போகும்போது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அருகாமையில் உள்ள நாகதேவதை வழிபாடும் விநாயகர் வழிபாடும் மட்டும் பண்ணுங்கள், போதும், வேறு எதுவும் தேவையில்லை. அடுத்து நம்ம இந்த ராகுகேதுடைய இன்னும் விரிவான பரிகாரங்களை அடுத்த பாட்டில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்த ஜாதக கேள்வி பதில் பார்ப்போம். ஐயா இதோட முடிச்சுட்டு ஜாதக கேள்வி பதில் வச்சுக்கலாம்.
ஓகே நேயர்கள், இப்போ உடனே கேள்வி பதில் நேரம், எல்லாரும் அதில் கலந்துக்கோங்க, ஜாதகத்தை பதிவு பண்ணுங்க.
ஓகே.